ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Dhana Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி முட்டை பப்ஸ் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இந்த முட்டை பப்ஸ் செய்யறது ரொம்ப ஈஸிங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா கடையில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா கிறிஸ்பாக இருக்கும். நல்லா பப்ஸ் எப்படி லேயர் லேயராக இருக்குமோ அதே மாதிரி லேயர்ஸும் இருக்கும். வாங்க இந்த ஈஸியான முட்டை பப்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு அன்பார்ந்த ரெக்வஸ்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. இப்போ முட்டை பப்ஸ் பண்ணுறதுக்கு நான் ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாவோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு கப்போட அளவு பார்த்திங்கன்னா இரநூறு கிராம். மொத்த மாவோட அளவு நானூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். ரெண்டு கப்பை எடுத்துருக்கிறதுனால நம்மளுக்கு தாராளமாகவே ஒரு ஆறு பப்ஸு செய்கிற அளவுக்கு நான் மாவு எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ உப்பு சேர்த்துட்டு மாவோட எல்லா இடத்துலையும் படுற மாதிரி உப்பை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மாவு நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்து ஃபஸ்ட்டு மாவை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு பூரி மாவு பக்குவத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நார்மலாக நம்ம பூரிக்கு பிசைவோம் பார்த்திங்களா, அதே மாதிரி தான் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ மாவை பிசைஞ்சிக்கிறேன். இப்போ மாவு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக நான் பிசைஞ்சு எடுத்துட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்தால் போதும். இப்போ இந்த மாவு காயாமல் இருக்கிறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி லைட்டாக பிசைஞ்சிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம நல்லா இதை ஊற வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு பப்ஸு நல்லா இருக்கும். ஊறட்டும். இப்போ மாவு ஊறுறதுக்குள்ளே நம்ம முட்டையை அவிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு நான் வந்து மூணு முட்டை எடுத்திருக்கேன். நம்ம ஆறு பப்ஸு செய்ய போகிறோம். ஒரு முட்டையை பாதியாக கட் பண்ணி தான் செய்ய போகிறோம். கரெக்டாக இருக்கும். இப்போ முட்டையும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துடுச்சு. இதை வந்து ஆறுனதுக்கப்புறமா முட்டையோட தோலை உரித்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன். ஒரு முட்டையை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கணும், இருக்கட்டும். இப்போ முட்டை பப்ஸுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சுருக்கேன் அடுப்பில். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் சோம்பு. சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்சிருக்கு. இந்த சோம்பு கூட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ அந்த வெங்காயத்தை இந்த சோம்போடு சேர்த்து நம்ம நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயத்தில் இருக்க அந்த லேயர் எல்லாமே சிங்கிள் லேயராக பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா இந்த வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு முட்டை பப்ஸோட உள்ளே வைக்கும்போது நல்லாயிருக்கும். நான் வெறும் வெங்காயம் தான் சேர்க்குறேன். உங்களுக்கு காய்கறி பிடிச்சா நீங்கள் காய்கறி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகி வரட்டும், அது வரைக்கும் வதங்கட்டும்.
இப்போ வெங்காயம் பாருங்கள், நல்லா கலர் மாறி நல்லா லேயர்ஸ்லாம் பிரிஞ்சு வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மசாலா பொருள்லாம் நம்ம சேர்த்துக்கலாம், வதங்கட்டும். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலா பொருள் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தில் ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துட்டோம், அதனால் நான் உப்பு சேர்க்கலை. அதுவே போதுமானதாக இருக்கும் இந்த வெங்காய மசாலாவுக்கு. இப்போ நல்லா மசாலாவில் சேர்த்து எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிக்கணும். அது வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயத்தில் இருக்கிற மசாலாவோட பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஓரமாக இருக்கட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவராக நல்லா மாவு ஊறி இருக்குது. எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த மாவுலேருந்து நம்ம உருண்டை போட்டுக்கலாம். நம்ம ஆறு பப்ஸ் செய்ய போகிறோம். நான் வந்து ஆறு உருண்டை எடுத்துக்கிறேன். கரெக்டாக ஒரு சப்பாத்திக்கு நீங்கள் எந்த அளவுக்கு உருண்டை எடுப்பீங்களோ அந்த அளவுக்கு உருண்டை எடுத்துக்கோங்க. இப்போ ஆறு உருண்டையை நான் உருட்டி எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரு கிண்ணத்தில் பப்ஸ் செய்யறதுக்கு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டரை ரூம் டெம்பரேச்சரில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பட்டர் இந்த அளவுக்கு இருக்கணும். பட்டர் இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் வச்சு கூட செஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து சப்பாத்தி திரட்டுற கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி விட்டுருக்கேன். தடவி விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டையை ஒன்று எடுத்து நல்லா மெலிசாக இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களால் மெலிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தேய்ச்சிக்கோங்க. இப்போ நல்லா பெருசாகவே நான் மெலிசாக தேய்ச்சி எடுத்துட்டேன். இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இந்த அளவுக்கு மெலிசாக நம்ம தேய்ச்சி வச்சுக்கணும். இதே மாதிரி நம்ம எடுத்திருக்க ஆறு உருண்டைங்களோட மாவை இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்து வச்சுக்கணும். ஆறையும் தேய்ச்சி வச்சதுக்கப்புறம் நான் எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இப்போ கடைசியாக இருக்கிற சப்பாத்தியும் நான் தேய்ச்சி முடிச்சிட்டேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டரை நம்ம ஒரு ப்ரெஷ்ஷில் இந்த மாதிரி நல்லா சுற்றியும் அப்ளை பண்ணிக்கலாம். அந்த சப்பாத்தி மேலே ஃபுல்லாகவே நம்ம இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு மேலே கொஞ்சமாக நம்ம மைதா மாவை இந்த மாதிரி டஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி பண்ணிவிட்டு இப்போ அடுத்த சப்பாத்தி தேய்ச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சப்பாத்தியும் எடுத்து இந்த லேயர் மேலே அப்படியே வச்சுட்டு திருப்பியும் பட்டரை அப்ளை பண்ணி திருப்பியும் நம்ம மைதா மாவை அப்படியே டஸ்ட் பண்ணி விட்டுக்கணும். நம்ம இந்த மாதிரி செய்கிறதுனால நம்மளோட பப்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா லேயர் லேயராக நம்மளுக்கு கிடைக்கும், நல்லா கிறிஸ்பாகவும் இருக்கும். திருப்பியும் மைதா மாவை டஸ்ட் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி ப்ராசஸில் நம்ம செஞ்சு வச்சுருக்க ஆறு சப்பாத்தியும் நம்ம ஒன்று மேலே ஒன்று போட்டு எடுத்துக்கணும். பாருங்கள், இதே மாதிரி தான் நம்ம வச்சுருக்க சப்பாத்தியை இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கணும்.
இப்போ கடைசியாக நான் வச்சுருந்த சப்பாத்தியும் போட்டாச்சு. மேலே நல்லா மாவை டஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ அப்படியே ரோல் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஆறு சப்பாத்தியும் திரட்டி வச்சது சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி டஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. திருப்பி போட்டும் நீங்கள் அந்த மாதிரி மாவை டஸ்ட் பண்ணி ரோல் பண்ணிக்கோங்க. லைட்டாக இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லாவே நான் ரோல் பண்ணிட்டேன். இப்போ நம்மளுக்கு பப்ஸ் செய்கிறதுக்கு கட் பண்ணிக்க போகிறோம். இப்போ நான் ஆறு பப்ஸு செய்கிறதுனால இந்த மாதிரி ரெண்டு கோடு போட்டுக்கிறேன். அப்போ நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும், ஆறு பப்ஸு வரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி போட்டு சென்டராக ஒரு கோடு போட்டுட்டேன்னா நம்மளுக்கு ஆறு பப்ஸ் கிடைக்கும். இப்போ நான் ஆறு பீஸாக நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ கட் பண்ண பீஸ்லேருந்து ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்படி ஒரு வேளை ஒட்டி இருந்தால் திருப்பியும் கத்தி போட்டிங்கன்னா அப்படியே அழகாக நம்மளுக்கு கட்டாகி வந்துடும். இப்போ பாருங்கள், எல்லா பீஸையும் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ அதுலேருந்து ஒரு பீஸை எடுத்து ரோல் பண்ணிக்கிறேன். இது அளவு வந்து ஸ்கொயர் டைப்பில் கரெக்டாக இருந்தால் நீங்கள் அப்படியே மசாலா வச்சுக்கலாம். ஒரு வேளை கோணல் மாடலாக இருந்தால் கத்தி வச்சு கட் பண்ணிக்கோங்க. இப்போ தேய்ச்சி வச்ச ஒரு பீஸை எடுத்து இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க ஸ்டஃபிங் வெங்காய மசாலாவை ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சு பாதி முட்டையை இதுக்கு மேலே வச்சு அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அழுத்தி விட்டிங்கன்னா நல்லா சூப்பராக ஒட்டி பிடிச்சிரும். ஒரு வேளை ஒட்டலைன்னா கொஞ்சமாக மைதா மாவை தண்ணி ஊற்றி நல்லா திக்காக குழச்சி அதை வச்சு நீங்கள் ஒட்டினீங்கனாலும் நல்லா சூப்பராக பிடிச்சிரும். பாருங்கள், நான் அப்படியே தான் ஒட்டி விட்டேன். ஆனால் சூப்பராகவே எனக்கு ஒட்டிக்கிச்சு. இப்போ பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு பப்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிற பப்ஸும் நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஓரம் நடுவில் எல்லா இடத்துலையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அடுத்த பீஸை எடுத்து அதையே நான் உங்களுக்கு தேய்ச்சி காமிக்கிறேன். இது வந்து சைட் பீஸுன்றதுனால கொஞ்சம் கோணல் மாணலாக இருக்குது. அதனால் கத்தி வச்சு ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அதே மாதிரி ஸ்டஃபிங் வெங்காய மசாலாவை ஒரு ஸ்பூன் வச்சு முட்டையை அதுக்கு மேலே வச்சு நம்ம நல்லா இதை க்ளோஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஒட்டி விட்டோம்னா நல்லா சூப்பராக ஒட்டிடும். ஒட்டலைன்னா கொஞ்சமாக மைதா பேஸ்ட் எடுத்து நீங்கள் ஒட்டினீங்கனாலும் அதுவும் சூப்பராக ஒட்டிக்கோங்க. இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு இந்த பப்ஸும். இதே மாதிரி மீதி இருக்க பப்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ எல்லா பப்ஸும் சூப்பராக நம்ம மடித்து எடுத்து வச்சுட்டோம். இந்த பப்ஸுக்கு மேலே அப்படியே லைட்டாக நம்ம பட்டர் அப்படியே மேலே அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம சுடும்போது நல்லா ஒரு கலர் கிடைக்கும், நல்லா கிறிஸ்பாகவும் இருக்கும், பப்ஸு டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் ப்ரெஷ்ஷில் மீதி இருக்கிற பட்டரை லைட்டாக நான் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கிறேன். நான் எடுத்திருந்த மூணு டேபிள் ஸ்பூன் பட்டருக்கு எனக்கு மீதமாகவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இருக்குது. இப்போ எல்லா இடத்துலையும் நான் இந்த மாதிரி தடவி விட்டுடுறேன்.
இப்போ எல்லா பப்ஸ்லேயும் பட்டரை நல்லா அப்ளை பண்ணிட்டேன். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் பேன் வச்சுருக்கேன். அதில் மூணு டேபிள் ஸ்பூன்லேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதிகமான எண்ணெய் தேவையில்லை. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம செஞ்சு வச்சுருக்க பப்ஸ் எடுத்து அந்த எண்ணெயில் வச்சுக்கலாம். நான் ஒரு மூணு பப்ஸ் ஃபஸ்ட்டு வச்சுக்கிறேன். கடாயில் எந்த அளவுக்கு பத்துமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. வச்சுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இது நல்லா ஒரு பக்கம் ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ஒரு பக்கம் பாருங்கள், நல்லா ரோஸ்ட் ஆகி வந்திருக்கு. இதை அப்படியே மெதுவாக எடுத்து அப்படியே திருப்பி போட்டுடணும். ரெண்டாவது பக்கமும் நல்லா ரோஸ்ட் ஆகி வரணும். அதே மாதிரி சைடெல்லாம் அப்படியே திருப்பி திருப்பி விட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான பப்ஸ் ரெடி ஆகிடுங்க. முட்டை பப்ஸ் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம கையாலேயே நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி முட்டை பப்ஸ் செஞ்சு கொடுத்தோம்னா சாப்பிடாம இருப்பாங்களா? டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நல்லா கிறிஸ்பாக லேயர் லேயராக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், இப்போ எல்லா முட்டை பப்ஸும் நான் பொரித்து வெளியில் எடுத்துட்டேன். பார்க்கறதுக்கே பாருங்கள், அப்படியே வாயில் எச்ச ஊறுது. சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. இப்போ மீதி இருக்க மூணு பப்ஸையும் போட்டு நான் சுட்டு எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அதிகமான எண்ணெயும் நம்மளுக்கு செலவாகாது. மூணு டேபிள்லேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் இருந்தால் போதும். இப்போ எல்லா பப்ஸும் சூப்பராக சுட்டு எடுத்துட்டேங்க. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ உங்களுக்கு எடுத்து காமிக்கிற பாருங்கள், எந்த அளவுக்கு லேயர் லேயராக இருக்குது, நல்லா கிறிஸ்பாகவும் இருக்குது. இப்போ நம்ம உள்ளே வச்சுருக்க அந்த வெங்காய ஸ்டஃபிங் மசாலாவோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி முட்டை பப்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் தனா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you.